என் அன்பு தங்கமே, இன்னும் சற்று நேரம்தான் மீதமிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த இரவை மட்டும் நீ எப்படியாவது கடந்து வந்து விட்டாயானால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை வந்து சேர்வதை என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்பது எந்த ஒரு விஷயத்தின் மீதுமே பெரிதாக ஆசைப்படாமல் தனக்கு என்ன தேவையோ அது மட்டுமே கிடைத்தால் போதும் என்கின்ற எண்ணத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இதுதான் என்று நீ உணர்ந்து விட்டாய். என் பிள்ளையே, எல்லோருக்கும் எல்லாவற்றையும் பெற வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் என்ன செய்ய முடியும்? அது எல்லோர் வாழ்க்கையிலும் நடந்துவிடவில்லையே. அவர்கள் நினைத்ததை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லையே. அப்படியானால் இவர்களினுடைய எண்ணங்கள், இவர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றது. என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை எப்படியெல்லாம் மாற்றிவிட்டது தெரியுமா? அது உன்னை மாற்றியது இருக்கட்டும், நீ என்னவாக மாறி இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துவிட்டு, அம்மா இன்று இரவை உன்னை கடந்து வரச் சொல்வதற்கான காரணம் என்ன, உனக்கான மகிழ்ச்சி என்ன கிடைக்கப் போகின்றது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் உனக்கு எதிராக திரும்பியது இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு சாதகமாக இல்லை என்று நீயாகத்தான் நினைத்து கொண்டாய். எல்லாமுமே உனக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றது. நீ அதை எப்படி எடுத்துக்கொண்டு வாழப்போகின்றாய் என்பதில்தான் இனி இந்த வாழ்க்கை உனக்கு இருக்கின்றது. இதை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. எல்லா துன்பங்களையும் மீறி, எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நீ நல்ல நிலைக்கு வாழப்போகின்றாய். இந்த இரவானது உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற உனக்கான அற்புதமான நேரம். நீ தொலைத்த பல விஷயங்களை திரும்ப பெறப்போவதை நினைவு கூற வேண்டிய நேரம். என் பிள்ளையே, மனதில் எப்பொழுதுமே சஞ்சலத்தோடும் கவலையோடும் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாயல்லவா? அந்த வாழ்க்கையை பற்றி நீ மறந்துவிட்டு உனக்கான நல்லதை பற்றி மட்டும் நீ சரியாக சிந்திக்க தொடங்கு.
என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, எதுவெல்லாம் உனக்காக இருக்கின்றது என்பதனை உணர்ந்து என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி உனக்கு பயணம் செய்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் தெளிவில் கொள். இந்த தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் யாராலும் என் பிள்ளையின் வாழ்க்கையை அசைத்து கூட பார்க்க முடியாது. என் குழந்தையின் அருகில் நிற்பதற்கு கூட பயப்படுவார்கள். ஏனென்றால் இவர்கள் தெளிவானவர்கள். இவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நம்மால் ஒருபொழுதும் தப்பிக்க முடியாது என்று அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். என் தங்கமே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக இருந்ததை நினைத்து வருந்தக்கூடாது. அந்த நொடிதான் நீ தைரியமாக இருக்க வேண்டும். அந்த நொடிதான் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தி இருந்தது என்பதனை நீ தெரிந்து கொண்டு இனி வருகின்ற நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதத்தை காண்பிக்கும் என்பதனை முதலில் நீ உன் மனதிற்குள் தெளிவுபடுத்திக்கொள். தெளிவு தெளிவு என்று அம்மா இத்தனை முறை சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? நம் மனது நாம் ஏற்றுக்கொள்கின்ற விஷயம், நம்மோடு பேசுகின்றவர்களின் வார்த்தை என்று எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொண்டு அதை நீ தெளிவாக செய்தால் எந்த ஒரு பிரச்சனைகளும் அதன் பின்னால் உன்னை தொடர்ந்து வராது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். துன்பமும் துயரமும் உன்னை ஆட்டி படைத்திருக்கலாம். ஆனால் சந்தோஷமும் உன்னை ஆட்டி படைக்கத்தானே வேண்டும். இரண்டுமே மாறி மாறி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்கள் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் இந்த இரவு உன்னுடைய உறக்கம் உன்னை நல்லபடியாக தழுவிவிடும். என் பிள்ளையே, நன்றாக உறங்கி எழுந்தால்தான் அதிகாலையில் அந்த விடியல் உனக்கு நல்லபடியாக இருக்கும். எந்த குழப்பமும் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் தெளிவாக செய்வாய். நீ உணர்ந்திருக்கின்றாயா? இரவு நேரத்தில் சரியாக உறங்கவில்லை என்றால் அதிகாலையில் என்ன செய்தாலும் சோம்பேறித்தனமாக இருக்கும். நீ எவ்வளவு நினைத்தாலும் நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு வராது. இந்த விஷயத்தை நம்மால் முடிக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வராது. எந்த நேரத்திலும் உன்னால் எதையும் செய்துவிட முடியும் என்கின்ற எண்ணம் ஒரு பொழுதும் உனக்குள் வராது. இந்த காலம் உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை எண்ணக்கூடிய சூழ்நிலை உனக்கு ஒரு பொழுதும் வராது.
ஏதோ மந்தமாகவே இருந்து கொண்டிருப்பாய். இரவெல்லாம் எதையோ நினைத்து உறக்கத்தை தொலைத்திருப்பாய். விடியலில் மீண்டும் அதையே நினைத்து எந்த ஒரு நல்ல காரியத்திலும் அடியெடுத்து வைக்காமல், நல்லது நடப்பதாக இருந்தால் கூட நீயே உனக்குள் இது நமக்கு நல்லதாக மாறாது என்று எண்ணிக்கொண்டு அந்த விஷயத்தை நீ செய்யாமல் இருந்து விடுவாய். என் தங்கமே, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு நிலையிலுமிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த உறக்கம் மிகவும் அவசியம். அப்படியானால் இரவு நேரம் என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? தேவையில்லாத கற்பனைகளை எல்லாம் விடுத்து இது அப்படி நடந்து விடுமோ இப்படி நடந்து விடுமோ என்று சிந்திக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது, அந்த சந்தர்ப்பத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மட்டும் என் பிள்ளை நீ யோசித்தால் போதும். நாம் நல்லபடியாக உறங்கினால் விடியல் உனக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். உறக்கமே வரவில்லை தாயே, நான் என்ன செய்வது என்று நீ என்னிடத்தில் கேட்பாயானால், என் பிள்ளையே, அப்படி உறங்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில்தான் நீ விழித்து கொள்ள வேண்டும். சட்டென்று நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய மனதை தெளிவாக்கி ஓம் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை உனக்குள் நீ உச்சரித்து கொண்டே இரு. அதை உச்சரிக்கும் பொழுது வேறு எங்கும் உன் கவனம் செல்லக்கூடாது. மனதார தெய்வத்தை நினைத்து இந்த பிரணவ மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இரு. கண நேரத்தில் உன்னை உறக்கம் தழுவும். இல்லை என்றால் அம்மாவிடம் நீ கோபித்து கொள்ளலாம். அம்மா, நீ சொல்லியதை செய்து எனக்கு உறக்கம் வரவில்லையே என்று. என் பிள்ளையே, எல்லா நேரமும் ஒன்று போலில்லை. நீ தயங்கி நின்றால் உன்னுடைய வெற்றி இன்னொருவருக்கு சொந்தம். நீ தயங்கி நின்றால் உனக்கு கிடைக்கவிருப்பது இன்னொருவருக்கு கிடைத்துவிடும். அதனால் எப்பொழுதும் நீ தயங்காமல் முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். உனக்கான பெருமகிழ்ச்சி ஒவ்வொரு விடியலிலும் கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கான விஷயங்களை உன்னிடத்தில் இந்த தாயானவள் கொடுக்காமல் விட்டுவிட மாட்டாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். இவையெல்லாம் உனக்குள் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை தருவதை உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்கும். அதன் பிறகு நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய், இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை எத்தனை சந்தர்ப்பங்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றது, எத்தனை எத்தனை மனநிறைவை எல்லாம் கொடுத்திருக்கிறது என்று. எல்லாமுமே உன்னை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் நிலைப்படுத்தி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, இனியாவது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி வருத்தப்படாமல் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை சுற்றி வருகின்றது என்பதனை புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்தால் போதும். இனி வருகின்ற நாட்கள் உனக்கான நாட்கள். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கானது. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கின்ற எண்ணத்தை மட்டும் விட்டுவிடாதே. இரவில் நல்ல உறக்கம், விடியலில் உனக்கு பெரும் மகிழ்ச்சியான செய்தியாக உன் கைகளில் வந்து சேரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.